நாவாய் தஞ்சை போகிறது, வாருங்கோள். மன்னர் பெருமானே, வாருங்கோள். தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள். புலிக்கொடி வேந்தே, வாருங்கோள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு போடலாம் தான் இருந்தேன். இருந்தாலும் இந்த கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரே பரபரப்பாக ஒரு வைரலான ஒரு தகவல் என்னன்னா, தஞ்சை பெரிய கோயிலை தமிழக அரசு சேதப்படுத்துகிறது, அதாவது தஞ்சை பெரிய கோயிலை சேதப்படுத்துகிறது அப்படிங்கிற ஒரு வைரலாக ஒரு தகவல் ஒரு போய்கிட்டு இருக்கு. இது சம்மந்தமாக அந்த தகவலை தட்டுறதுக்கு கொஞ்சம் ரெண்டு கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. அது சம்மந்தமாக தான் இன்றைக்கி வீடியோ. உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோயில் மாமன்னர் ராஜராஜ சோழரால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. இன்னும் கம்பீரமாக காட்சியளிக்குது. தமிழர்களுக்கெல்லாம் பெருமை சேர்க்கும் ஒரு அதிசயம்தான் ராஜராஜேஸ்வரம். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயில் கடந்த சில நாட்களாகவே சமூக வலைதளங்களில் ஒரு பரபரப்பாக பேசப்படுது. தஞ்சை பெரிய கோயில் ஒரு எப்பவுமே ஒரு பரபரப்பாக இருக்கும், அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் இது வந்து தமிழக அரசால் சேதப்படுத்தப்படுகிறது கோயிலை அப்படின்னு ஒரு சமூக வீடியோக்களாக போகுது. அந்த வீடியோவை நானும் போய் பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்தோன்னா நானே கொஞ்சம் அதிர்ந்து போயிட்டேன், கொஞ்சம் உறைஞ்சி போயிட்டேன். ஒரு இப்படி என்ன இப்படி நடக்குது, ஒரு இப்படிப்பட்ட கோயில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழர் கட்டினாரே, இப்படிலாம் நடக்குதுன்னு அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது.
அந்த வீடியோ பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. சுத்தியல் வச்சு உளியை வச்சு அந்த ஒவ்வொரு இதையும் பேக்கிறதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் உண்மை நிலவரம் என்ன, இது சம்ம சம்மந்தமாக தகவல்லாம் எனக்கு கிடைக்கல. யாரை கேட்குறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி இது சம்மந்தமான தகவலை திரட்டியிருக்கேன். கடந்த சில தினங்களாக தஞ்சை பெரிய கோயிலை தமிழக அரசால் சேதப்படுத்தப்படுகிறதா அப்படிங்கிறத அந்த வீடியோவில் டிகோட் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சை பெரிய கோயில் உலக பிரசித்தி பெற்ற ஒரு பாரம்பரிய சின்னமாக விளங்குகிறதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். தஞ்சை பெரிய கோயில் இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதுங்கிறது நல்லா நினைவு கூறணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு வரை பார்த்தீங்கன்னா அங்கு அந்த கோயிலுக்குள்ளே அந்த தரைத்தளங்கள், உட்புற அந்த உட்பிரகாரங்கள் சில இடங்கள்லாம் வந்து மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்றது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஆண்டு அந்த ஆண்டு காலத்தில். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு மறுசீரமைப்பு பணி நடைபெற்றது. இதே போன்று தரைத்தளம் அது தெற்கு பக்கம், கோயிலின் தெற்கு பக்கத்தில் அந்த நடைபெற்றது. அங்கே ஒரு சில இடத்துல வந்து கல்வெட்டுகள் சிதைக்கப்பட்டது. அது வந்து திரு குடவாயில் ஐயா, குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா வந்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து அது ஒரு இது நடந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு பரபரப்பானது. அதன் பிறகு தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இப்போ ஒரு பரபரப்பாக வைரலாக போயிட்டு இருக்க தகவல். அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த தரைத்தளத்தை சீரற்ற நிலையில் இருந்த கல் தளத்தை அதெல்லாம் பேர்த்து எடுத்துட்டு ஒரு சுண்ணாம்பு கலவையுடன் ஒரு புதிய தரைதளத்தை அமைத்தார்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி வெறும் செங்கற்களாக அடுக்கி அடுக்கி கிடக்கு. நான் கூட சமீபத்தில் ஒரு மூணு நாலு மா மூணு மாதத்துக்கு முன்னாடி போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் ஸ்க்ரீன் போட்டு மூடி மூடி வச்சுருந்தாங்க. நான் கூட அந்த வீடியோவில் காமிச்சப்போ எல்லோரும் என்ன கேட்டாங்க, எனக்கு அப்போ தெரியல, இப்போ தான் என்னென்னு புரியுது. அதெல்லாம் செங்கற்கள், தரைதளம் அமைக்கிறதுக்குள்ள செங்கற்கள். தஞ்சை பெரிய கோயிலுக்கு பயணிகள் அதிகமாக வராங்க. அது சுற்றுலா பயணிகள் அதிகமாக வராங்க, பக்தர்கள் அதிகம் வராங்க. ஒரு பெரிய ஒரு சுற்றுலாத்தலம். இதனால் வந்து அந்த தரைதளம்லாம் வந்து டேமேஜ் ஆகியிருக்கிற இடத்தெல்லாம் மறுசீரமைப்பு பணி செய்வதாக ஒரு தகவல். அந்த விதத்தில் கருவூரார் சித்தர் இருக்கார், கோயிலுக்கு பின்புறம் கருவூரார் சித்தர் சன்னதிக்கு அருகே உள்ள அந்த பகுதியில் இப்போ அந்த தற்போது அந்த தரைத்தளம் சி மறுசீரமைப்பு செய்யும் ஒரு பணி நடந்து நடந்து கொண்டிருக்கிறது தற்பொழுது. அதாவது அதை செய்வது தமிழக அரசா, tamilnadu அரசு சேதப்படுத்தியதாக ஒரு தகவல் சொல்லப்படுது. ஆனால் இது இந்திய தொல்லியல் துறையில் கட்டுப்பாட்டில் உள்ள கோயில் தஞ்சை பெரிய கோயில். அப்படிங்கும்போது tamilnadu தொல்லியல் துறை இங்கே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதாவது தமிழக அரசு இதில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது சம்பந்தமாக மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பட்ஜெட்டில் நிதியாண்டில் நாற்பது லட்சம் ரூபாய் இதற்காக ஒதுக்கியிருக்காங்க. இந்த தரைதளத்தை மறுசீரமைப்பு செய்கிறதுக்காக ஒதுக்கியிருக்காங்க. அதனுடைய வேலைகளை தான் தற்போது ஆரம்பிச்சிருக்காங்க. தரைதளம் அங்கங்கே பேருந்து சீரற்ற நிலையில் இருக்கிறதெல்லாம் அதை மறுசீரமைப்பு, அது சுண்ணாம்பு கலவை பூசி அதை மறுசீரமைப்பு பண்ணி பயணிகள், அதாவது சுற்றுலா பயணிகள் பக்தர்கள்லாம் நல்லா நடந்து போகிறதுக்கு அந்த கோயிலை சுற்றி உள்ள அந்த தரைத்தளத்தை தான் மாற்றுறாங்க. tamil மன்னர்கள் காலத்தில் வந்து அந்த தரைத்தளம்லாம் வெறும் தரை வெறும் தரைகளாக தான் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பிற்காலத்தில் தான் இந்த செங்கற்களை வச்சு பதிய வச்ச நடைபெற்றிருக்கு. அதுவும் இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுக்கு வந்த பிறகு தான் இந்த சீரமைப்புலாம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக இது மூலமாக என்ன தெரிய வருது, அங்கே நடக்கிற அந்த பணி சேதப்படுத்தவில்லை, அதுவும் தமிழக அரசால் சேதப்படுத்தவில்லை. இங்கே தமிழக அரசுக்கு வேலையே இல்லை இந்த இடத்துல. அது முழுக்க முழுக்க உங்களுக்கு காமிக்கிற டிஸ்பிளேல இது மத்திய அரசுடைய தொல்லியல் துறை அவங்களுடைய கட்டுப்பாட்டில் உள்ள கோயில், அவங்களுடைய பணி தான் நடைபெற்று வருகிறது. இதைத்தான் தமிழக அரசு வந்து சொல்லி வதந்தியை பரப்பி விட்டு விட்டார்கள் சமூக வலைதளங்களில். அதே போன்று ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலை அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். தஞ்சை பெரிய கோயில் ஒரு மெயின்டெனன்ஸே கிடையாது. அப்போ அப்போ பார்த்தீங்கன்னா உள்ள மரம் செடி கொடி ஆடு மாடு எல்லாம் மேயும். ஒரு சாதாரணமாக ஒரு சிம்பிளாக இருந்துச்சு. கோயிலெலாம் கரை பாசி கரை பிடிச்சி கிடந்துச்சு. எப்போ உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அறிவிச்சதோ அதுலேருந்து மத்திய அரசு தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது அந்த கோயிலை. அன்றிலிருந்து கோயிலை அற்புதமாக மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க. அது பார்த்தாலே தெரியும் கோயில் வந்து இந்த அளவுக்கு ஒரு மிளிருதுன்னா காரணமே மத்திய அரசு, அதாவது தொல்லியல் துறை அவங்களுடைய அவங்களுடைய உழைப்பு தான் இது ஒரு காரணம். இன்றும் அந்த தரைத்தளத்தை தான் அமைக்கிறாங்க. இதனால் வந்து அங்கே மத்திய தொல்லியல் துறையுடைய ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க, அந்த பணிக்குள்ள பொறுப்பாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து இதனால் வந்து சிற்பங்களுக்கோ கோயிலுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவாதம் கொடுத்து, இது ஏற்கனவே வந்து ஒரு ஆர்டிக்கல் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக இது வந்து கோயில் எதுவும் சேதம்லாம் படுத்தலை, தரைதளம் அமைக்கிறாங்க, மறுசீரமைப்பு பண்ணுறாங்க, அவ்வளோதான். இதை வந்து ட்விஸ்ட் பண்ணி தமிழக அரசு வந்து இந்த மாதிரி சேதப்படுத்துதுன்னு சொல்லி அதை அரசியலாக்கிட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் கிடையாது. நான் தமிழக அரசுக்கோ மத்திய அரசுக்கோ இல்லை, பொதுவாக சொல்கிறேன். மத்திய அரசும் வந்து அவங்க வந்து தொல்லியல் துறை, மத்திய அந்த தொல்லியல் துறையும் நல்லா அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இப்போ வந்து கோயில் நல்ல மெயின்டெனன்ஸ் நடக்குது. அதுமாதிரி தமிழக அரசு அவங்க இந்த சம்மந்தமாக இந்த மாதிரி இந்த சீரமைப்பு பணியெல்லாம் அவங்க ஈடுபடவும் இல்லை. ஆக இதுதான் வெறும் வதந்தி தான். அதாவது யாராவது ஒருத்தன் கொளுத்தி போட்டிருப்பான், அதை அப்படியே பரவிடுது. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ காலகட்டத்தில். அது ஒரு வதந்தி தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. நான் கூட நான் பார்த்துட்டு அந்த வீடியோ பார்த்தோன்னா அந்த உள்ளே வச்சு சுத்தியால வச்செல்லாம் அடித்து காமிக்கிறது இந்த வீடியோ பார்த்தோன்னா நான் கொஞ்சம் மிரண்டுட்டேன். ஐயோ என்ன இப்படி கோயில் இப்படி நடக்குது அப்படி இப்படின்ட்டு சொல்லி. அதெல்லாம் ஒரு உங்களை எல்லாம் வந்து ஒரு பயமுறுத்துற மாதிரி, மக்கள் மனசில் வந்து எப்பயுமே ஒரு பயத்தை உண்டு பண்ணுறது, குழப்பத்தை உண்டு பண்ணுறது. அதுக்காக இந்த வீடியோ. இப்போ குழப்பம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து தெளிவான விளக்கம் இதுதான். தமிழக அரசுக்கும் இப்போ நடக்கிற அந்த பணிக்கும் சம்மந்தம் இல்லை. மத்திய தொல்லியல் துறையால் தான் அந்த மறுசீரமைப்பு பணி கோயிலுக்கு செய்ய வேண்டியது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் செய்தார்கள். அதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் செய்தார்கள். அது அதன்படி இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செய்கிறாங்க. இதுக்கு போன வருஷத்துக்கு முன்னாடி பட்ஜெட்டு ஒதுக்கியிருக்காங்க நிதி நாற்பது லட்ச ரூபா, அவ்வளோதான் நட்டு. அதனால் இது வந்து ஒரு வதந்தி தான் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துன்னு ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.